அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, பத்தனூரிலிருந்து. ஒருவருக்கு உடனே திருமணம் நடக்கும், ஒருவருக்கு திருமணமே நடக்காது, ஒருவருக்கு பல மனைவிகள் ஏற்படும். என்னுடைய அனுபவத்திற்கும் ஆய்விற்கும் சரியாக வரக்கூடிய கருத்துக்களும் அதையொத்த சித்தர் பாடலும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம், வாருங்கள். இங்கே கும்பலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கடகலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிம்ம விருட்சக லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலில் இந்த மூன்று லக்கணத்துக்குரிய பாடலை படிப்போம். இது ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த லக்கணம் போடப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். முதலில் பாடல்: தனையன் லக்கணாதிபன் புத்திரராகி எட்டாறு பன்னிரெண்டில் தான தனமார்க்கு மனைவி இல்லை. முதல் கட்டத்தில். ரெண்டாவது கட்டத்துக்கு கலஸ்திராதிபதியுடன் மறுவல் எத்தனை பாரிக்கு குடும்பம் கணிய நிற்பவர் எத்தனை எத்தனை. ரெண்டாவது கட்டத்துக்கு. மூணாவது கட்டத்துக்கு கன்னி பாரி கோட்களில்லாவிடி லினிய வேலாதியை பாவர் கூடினும் மேகதாரம் வேமேசர் கிணியனே. இந்த மூன்று கட்டத்துக்குரிய பாட்டு. இப்போ முதல் கட்டத்தில் அதை பொருள் என்னன்னு பார்க்கலாம். லக்னாதிபதியும் ஏழாதிபதியும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. லக்னாதிபதியும் ஏழாதிபதியும் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் சூரியனோடு அஸ்தங்கமாகி இருந்தாலும் திருமணம் இல்லை. முத கட்டத்துக்கு திருமணமே இல்லைன்ட்டார் சித்தர். கலஸ்தரஸ்தானாதிபதியுடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும், அதாவது ஏழாதிபதியோட இரண்டாதிபதியுடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் குடும்பாதிபதியோட ஏழில் ஒரு கிரகம் இருந்தாலும் இந்த மூன்று கிரக தசாபுத்தி காலத்தில் அத்தனை விவாகங்கள் ஜாதகருக்கு நடக்கும்னு சொல்றார் சித்தர். ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலோ குடும்பஸ்தானம் கலஸ்தரஸ்தானம், அதாவது ஏழாம் இடம் இரண்டாம் இடம் சுத்தமாக கிரகம் இல்லாமல் இருந்து அந்த குடும்பாதிபதியுடனும் கலஸ்தரஸ்தானாதிபதியுடனும் எத்தனை கிரகங்கள் கூடியிருந்தாலும் அந்த ரெண்டு ஏழு எட்டு சுத்தமாக இருந்தால் அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ ஒரே ஒரு விவாகம்தான், திருமணங்கிறது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? இப்போது இந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருந்து தமிழ்நாட்டில் தொலை தூரங்கள்லாம் இருந்து ஃபோன் மூலியமும் மெசேஜ் மூலியமும் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க, தொலைதூர மாவட்டங்களில் இருக்கவங்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. ஜாதகம் இல்லையா, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி அனுப்பிச்சி வைங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக பலாபலன் சொல்லப்படும். எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, எங்கள் மாவட்டத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய, அருகிலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரி நேரில் வாருங்கள், ஜாதக பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் ஏதோ அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாரு, நிறையா சம்பாரிச்சிட்டாரு அப்படின்னு நினச்சிடுங்க. பத்து பைசாவுக்கு இது வரைக்கும் வழி கிடையாது. என்னுடைய கஸ்டமர் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஓய்வு நேரத்தில் ஏதோ தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன அனுபவ கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு பதிஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் இதுக்கு ஏதோ பெரிய நாலாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம் அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. மிக குறைஞ்ச கட்டணம் தான் வாங்குகிறேன். எல்லாரும் பயன்பெறணும். வெகு தொலைவில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த கேட்டு பலன் பெறணும், அவங்க வீட்டில் இருந்தபடியே பலன் பெறணும். இதனால் அவங்களுக்கு வேலை நேரம் மிச்சம், பயண செலவு மிச்சம். வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய ஜாதக பலாபலன்களை கேட்டு அறிஞ்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை. அப்படி ஜாதகம் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த நேரத்தில் கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். அதில் எந்த வேலை இருந்தாலும் அந்த ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அந்த ஜாதக பலாபலன்களை சொல்லிவிடுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.